மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இந்திய மாணவர்களுக்கு புதிய கல்வி வாய்ப்புகள். அமெரிக்க இரட்டையப்பட்ட திட்டம். மதுரை கல்வித்துறையில் புதிய முன்னேற்றமாக கல்வி குழும பள்ளிகள் மற்றும் அகாடமிகா இன்டர்நேஷனல் ஸ்டடீஸ் இணைந்து அமெரிக்க இரட்டைய பட்ட திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
My doubt is that what, like, I'm going to study the 10th grade, but I already have a course in JEE. But the thing is, I want to, what to say, I want to take this course parallel to my 10th and my JEE studies. Is it possible, or else should I just start this course from 11th grade?
Sir, and my question is, now I am studying grade 7, sir. If I want to study in American school 8th standard, then what are all the process I want to
என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக டூயல் டிப்ளமா அமெரிக்கன் ஸ்கூலோட 6, 7, 8ஓட ப்ரிப்பரேட்டரி கோர்ஸ் இங்கே பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். நம்ம ஊரில் 9th and 11th 12 படிக்கிறாங்க இல்லையா, அதற்கு பதிலாக அப்படியே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், யூஎஸோட 9th and 11th 12. இப்போ நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்னா ஹை ஸ்கூல் இருக்குது, அப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஎஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12 4 இயர்ஸ் படிக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா அமெரிக்கன் ஹை ஸ்கூல் டிப்ளமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமெரிக்கன் ஹை ஸ்கூல் டிப்ளமாவை நம்ம என்ன பண்ணுறோம்னா டூயல் டிப்ளமா, ரைட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரெசென்ட்டாக 9, 10, 11, 12 படிக்கிறவங்க அதே சேம் கிரேடில் ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸில் டெய்லி ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து 2 ஹவர்ஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா full and full American teachers அவங்க கரிக்குலம் இங்கே டீச் பண்ணுவாங்க த்ரூ ஆன்லைனில். யாருமே இந்தியன் டீச்சர்ஸ் கிடையாது, கம்ப்ளீட்டாக அமெரிக்கன் டீச்சர்ஸ். நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு ட்ரூலி அமெரிக்கன் ஸ்கூல் பண்ணணுன்றது ரொம்ப நாள் ஆசை. அப்போ ட்ரூலி அமெரிக்கன் ஸ்கூல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அமெரிக்கன் டீச்சர்ஸ் இருக்கணும், அமெரிக்கன் கரிக்குலம் இருக்கணும், அமெரிக்கன் மெத்தடாலஜி இருக்கணும், இது எல்லாமே ஃபாலோ பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ அமெரிக்கனோட ஸ்டெம் எஜுகேஷன் இங்கே ஃபுல்லாக வரணும் அப்படின்ட்டு. அப்போ இதை கம்ப்ளீட்டாக ஆன்லைனில் இப்போது அகாடமிக்கில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 200 ப்ளஸ் ஸ்கூல்ஸ் இருக்குது, 15 காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது அவங்களுக்கு ஓனாக. ப்ளஸ் இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைக் 5000 டீச்சர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க அகாடமிக்கால. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட இந்தியன் டைமுக்கு, ரைட், ஈவினிங் டைமில் அவங்களோட மார்னிங் டைம் அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த 4 இயர்ஸ்மே டீச் பண்ணுறாங்க. 4 வருஷம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அமெரிக்கன் டீச்சர்ஸ்ட்டை லேர்ன் பண்ணுறப்ப அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா அமெரிக்கன் டியூவல் டிப்ளமோன்னு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்குது. இப்போ முன்னாடிலாம் அமெரிக்கா போகிறதுனா கண்டிப்பாக டோஃபல் எக்ஸாம் எழுதணும், இல்லை ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுதணும். இது எழுதி கிளியர் பண்ணால் தான் நம்ம போக முடியும். இந்த டிப்ளமோ பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த எக்ஸாம் இதை எழுத தேவையில்லை, ஸ்ட்ரெயிட்டாக அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் அவங்களுக்கு சீட் கிடைச்சிரும். இதில் என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த 4 இயர்ஸில் ஒரு 3 மந்த்ஸோ 6 மந்த்தோ யூஎஸில் போய் படிச்சுட்டு வரணும்னா படிச்சுட்டு வரலாம் அகாடமிக்கா ஸ்கூலில் டேரெக்டாக.
ரைட்? இது இந்த அட்மிஷன் நாங்கள் போடுறதே அகாடமிக்கா இன்டர்நேஷனல் ஸ்டடீஸ்ன்ற இவங்களோட ஓன் ஸ்கூலில் தான் நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் யூஎஸ்ல சம்மர் கேம்ப் நடக்கும், ரைட்? அதை போய் நம்ம அட்டன் பண்ணலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்வெகேஷன் வந்து if they want யூஎஸ்ல போய் கான்வெகேஷன் வாங்கிக்கலாம். 12th முடிச்சோடனே அப்படியே அங்கேயே இருக்க யூஎஸ் யூனிவர்சிட்டியில் வித்தவுட் எனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வேற என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து ஆல்ரெடி 55 கண்ட்ரீஸில் 50,000+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க. லைவ் 2010 இதை ஆரம்பிச்சிட்டாங்க அகாடமிக்கா. இப்போ வந்து 15 இயர்ஸ் ஆச்சு இந்த ப்ரோக்ராம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவுக்கு வருது. அப்படி படிக்கிறப்போ இப்போ நம்ம ஊரில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டோட ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதுரையில் ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருப்பாங்க? மதுரையில், சோழவந்தானில், வாடிப்பட்டில் இருக்கவங்க தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இப்போ நைன்த் வந்து அகாடமிக்கா இன்டர்நேஷனல் ஸ்டடீஸில் படிக்கிறப்ப என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, student from Spain, Philippines, France, Canada, Italy, Germany, இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு குளோபல் நெட்ஒர்க் வந்து அவருக்கு நைன்த்லேயே கிடைச்சிருது ஆக்சுவலி, ரைட்? இது வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ், ரைட்? அடிக்கடி நான் சொல்கிறது தான், நம்மளோட ஈவன் நெட்ஒர்க் தான் ஃபியூச்சரோட நம்மளோட நெட்ஒர்க் ஆக்சுவலாக. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே ஈஸியாக கிடைச்சிருது. முன்னாடி எப்படின்னா ரொம்ப நிறைய பணம் இருக்கவங்க, நிறைய சோர்ஸ் இருக்கவங்களால மட்டும்தான் அமெரிக்கா போக முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் இந்த கிராமத்தில் இருக்கவங்களும் ஈஸியாக வந்து அமெரிக்கா அனுப்பிச்சிட முடியும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸ் வந்து நிறைய வந்து ஸ்காலர்ஷிப்ல ஆஃபர் பண்ணுறாங்க. அது யாருக்குமே இங்கே தெரியாது ஆக்சுவலாக. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து ஒரு 3000 நல்ல வெல் நோன் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணுறதுக்கு நம்ம இங்கேருந்து ஒர்க் பண்ணலாம். இப்போ எங்கள் ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா 7th great Darshan ஒரு பையன் படிக்கிறான் இங்கே நம்ம ஸ்கூலில். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், யங்கஸ்ட் ஐஐடிஎன். இப்போ கூட ஐஐடியில் கோர்ஸ் முடித்தான். அண்ட் இது இப்போ C1 advance இப்போ கிளியர் பண்ணியிருக்கான். இப்போ அவனு தான் last year he started his own company. இப்போ ஏழாவது தான் படிக்கிறான். அவன் தான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, யூஎஸ்ல ஸ்டான்ஃபோர்ட், ஹார்வர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 100% ஃப்ரீ அட்மிஷன், ஃப்ரீ ஸ்காலர்ஷிப்பே வாங்க முடியும். ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறது அவன் வந்து ஸ்டூடெண்ட் கிடையாது, ப்ராடஜி, ரைட்? ஸோ இந்த ஏழாவது எட்டாவதுலேயே ஐஐடியில் முடிச்சதெல்லாம் காமிச்சு நம்ம ப்ரொஃபைல் டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கொடுக்குறோம். அது மாதிரி இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எயித்தோ சிக்ஸ்த்தோ செவன்த்தோ எயித்தோ நைன்த் டென்த் 11th 12th வந்து யூஎஸ்ல போய் படிக்கணும்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி மைக்ரேட் ஆகணும். அப்படி ஃபேமிலி மைக்ரேட் ஆகுதுன்னா மினிமம் 2 to 3 க்ரோஸாக செலவாகும். யூஎஸ்ல போய் 6 வருஷம் இருக்கிறாங்க அப்படின்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபியூ லேக்ஸில் நம்ம இங்கேயே பண்ணிடலாம் வித் அமெரிக்கன் டிப்ளமோ. அது மாதிரி இப்போ வந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு 9 10 11 12 படித்தா என்ன டிப்ளமோ கிடைக்குதோ அந்த சேம் டிப்ளமோ தான் இவங்களுக்கு கிடைக்குது. அங்கே 9 10 11 12 ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஸ்கூலில் போய் என்ன படிக்கிறாங்களோ அதே போர்ஷன் தான் இவங்க இங்கேயும் படிக்கிறாங்க. அங்கே படித்த அமெரிக்கன் டீச்சர்ஸ் டீச் பண்ணுறாங்க, அதே டீச்சர் தான் இங்கே டீச் பண்ணுறாங்க, ரைட்? த்ரூ ஆன்லைன். அந்த ஆன்லைன் மட்டும்தான் இங்கே ஒரு விஷயம், மற்றபடி எல்லாமே சேம் சிஸ்டம் அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். முடிச்சதுக்கப்புறம் ஆல் ஆஃப் தம் அமெரிக்காவில் போய் யூஜி பிஜி பண்ண முடியும். Yeah, sure, 100% admission. நாங்கள் வெப்சைட்லேயே போட்டிருக்கோம், கேரண்டீட் அட்மிஷன். இதுக்கு முன்னாடி உலகத்தில் வந்து நான் இந்த இன்ஸ்டியூட்டை படிச்சா நான் இப்படி ஆவேன் அந்த மாதிரி எந்த கேரண்டி யாருனாலுமே கொடுக்க முடியாது. பட் அகாடமிக்கா பொறுத்தவரை 100% இங்கே அகாடமிக்கால டூயல் டிப்ளமோ படிச்சாங்கன்னா அவங்க அமெரிக்காவில் யூஜி போய் ஜாயின் பண்ணலாம்.
இது அடிப்படை கல்வி என்ன தகுதி வேணும்? இப்போ 9, 10, 11 சொல்றீங்க அமெரிக்க கல்வி. இதோட அடிப்படை என்ன தேவை? இப்போ இங்க இருந்து எங்க ஸ்டூடெண்ட்டுக்கு?
சார், அதே நம்ம 9th, 10th, 11th, 12th தான். இதே ஸ்டூடெண்ட் பேரலாக இன்னொரு டிப்ளமோ பண்ணுறான்.
அங்கதான்.
12th முடிச்சுட்டு அப்படியே அங்கே போய்க்கலாம்.
அதாவது பேசிக் வந்து இங்கிலீஷ் நாலேஜ் தான் நல்லா இருக்கு.
சார், அது உங்களுக்கே தெரியும் நம்ம ஸ்கூல் எப்படி இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கும்ட்டு.
நம்ம இருக்கு.
இல்லை, அதான் தான் சொல்கிறேன். இன்னொன்று சார், 4 இயர்ஸ் யூஎஸ் டீச்சர்ஸ் கிட்ட அவன் படிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக 4 வருஷம் படிக்கிறான்ல.
அதுலேயே வந்துருவாரு.
சார், 100% சார். இப்போ ரொம்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நம்ம ஊரில் 11th 12th fail ஆகிட்டு மிலிட்ரி போகிறவங்க 4 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வர்றப்போ சூப்பராக ஹிந்தி இங்கிலீஷும் பேசுகிறாங்க, ரைட்டுங்களா?
ஆமா, அது
ஏன்னா அந்த என்வாயர்மெண்ட் வந்து அவங்கள மாற்றிடுது. அங்கே போய் எந்த டீச்சர் சொல்லிக் கொடுக்குறாங்க? யாருமே கிடையாது ஆக்சுவலாக. பட் 4 இயர்ஸ் யூஎஸ் டீச்சர்ஸ் கிட்ட இங்கிலீஷ் படிக்கிறப்போ டெஃபினட்டாக அவங்களால முடியும்.
கண்டிப்பா கொடுத்துருவோம்.
அந்த ட்ரைனிங் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. சாட் எக்ஸாம்ஸோட ட்ரைனிங் அவங்களே கொடுத்துருவாங்க. இங்கிலீஷ் வந்து பேப்பர் 4 வருஷம் அவர் இங்கிலீஷ் படிப்பார். எல்லா செமஸ்டருமே, 8 செமஸ்டர் ஆக்சுவலாக எல்லாத்துலயுமே படிப்பார். ஸோ அப்போ இங்கிலீஷை பற்றி ஒரே கிடையாது. யா, அது மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட் வந்து இந்த டியூவல் டிப்ளமோ முடிச்சாங்கன்னா காலேஜ் அப்ளை பண்ணுறப்போ they treat them as a American student. ஏன்னா அவங்க கையில் அமெரிக்கன் டிப்ளமோல இருக்கு.
அமெரிக்கா வந்துடுது.
எஸ். இப்போ நம்ம ஊர்ல ஒருத்தர் சிபிஎஸ்சி படிக்கிறார் அமெரிக்கால நீங்க வந்து, அப்போ அவர் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் தானே, இந்தியன் ஸ்டூடெண்ட்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
அது மாதிரி நம்ம இவங்க போறாங்க, அங்கே அமெரிக்கன் ஸ்டூடெண்ட் ஆயிடுறாங்க. That's all.
நாங்கள் அகாடமிக்கான ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து வரோம், அமெரிக்காலேருந்து. சார் நேற்று தான் அமெரிக்காலேருந்து வந்திருக்காரு. அகாடமிக்காங்கிறது ஒரு அமெரிக்கா யூஎஸில் நாங்கள் ஒரு 200 ஸ்கூல்ஸ் ஆப்ரேட் பண்ணுறோம். செயின் ஆஃப் ஸ்கூல்ஸ். அங்கே 200 ஸ்கூல்ஸில் ஆல்மோஸ்ட் 1 லேக் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே படிக்கிறாங்க. அங்கே படிக்கிற அது வந்து ரெகுலர் ஸ்கூல்ஸ், 200 ஸ்கூலுமே அங்கேயே இருக்க ஸ்கூல்ஸ். இதை தவிர அவுட் சைடு இந்தியா வந்து ஒரு 50,000 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம் ஒன்று ரன் பண்ணுறோம். அதர் கண்ட்ரீஸில் ஒரு 30+ கண்ட்ரீஸில் வந்து ஒரு 50,000 பசங்க டியூவல் டிப்ளமா அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் படிக்கிறாங்க. இப்போ காலேஜில் டியூவல் டிகிரி சொல்கிறாங்க. இங்கே காலேஜில் படிக்கும்போதே யூகேல இருக்க ஒரு காலேஜில் ஒரு டிகிரி வாங்க முடியுங்கிற மாதிரி இது வந்து ஸ்கூல் லெவலில் ஸ்கூலில் இங்கே படிக்கும்போதே சிபிஎஸ்சியோ இல்லை கேம்பிரிட்ஜோ இல்லை ஸ்டேட் போர்டோ இல்லை மெட்ரிகுலேஷனோ எந்த போர்டில் படித்தாலும் அதோட சைட் பை சைடாக ஒரு அமெரிக்கன் ஒரு இன்டர்நேஷ்னல் எஜுகேஷனுக்கும் எக்ஸ்போஷர் கிடைக்கிற மாதிரி ஒரு டியூவல் டிப்ளமான்னு சொல்லுவாங்க. யூஎஸ்ல வந்து 12th படிக்கிறதே டிப்ளமான்னு சொல்லுவாங்க. ஸோ டியூவல் டிப்ளமா பண்ண முடியும் ஸ்கூல் படிக்கும்போதே. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு யூனிக் ப்ரோக்ராம். இது மாதிரி இந்தியாவில் இது வரைக்கும் இருந்ததே இல்லை. It is என்னை பொறுத்த வரைக்கும் it is the biggest revolution to happen in இந்த K through 12 education இந்தியாவில். அதுவும் கல்வி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சு எங்களோட பார்ட்னர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு விஷன் வேணும், அதுக்கு ஒரு புரிதல் வேணும். இது வந்து எங்கே வரைக்கும் போகும், யாரெல்லாம் ரீச் பண்ண முடியும்னு. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்பெஷலி இந்த மாதிரி மதுரை இந்த ஏரியாவில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் கிடைக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வெஹிக்கிளாக இருக்கும். It's is a life changing opportunity for the students. இதுலேருந்து எல்லாரும் பெனிஃபிட் ஆவாங்கன்னு நினைக்கிறோம்.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு.
My name is Suren Ramasubramanian.
காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.